இனிய தமிழ் வணக்கம். பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ என்பது செல்வாக்குமிக்க இலக்கிய வரி. ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு மலர்ந்த இந்த ஆசிரிய மாணவ உறவு இன்றைக்கு மீண்டும் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் நான் சொல்லுகிற செய்தி. இன்றைய கதாநாயகர் கருப்பு அன்பரசன் இரண்டு நூல்களை இங்கே வெளியிடுகிற நல்ல வாய்ப்பை இந்த அரங்கம் பெற்றிருக்கிறது. இங்கே இந்த இனிய நிகழ்வுக்கு, நூல்களின் அரங்கேற்றத்திற்கு தலைமை வகித்து அணி செய்து வாழ்த்துரை நல்கி அன்புக்குரிய மாணவ செல்வம் அன்பரசன் அவர்கள் எழுத்து படைப்பாளர்களாக படைப்பாளராக மட்டுமல்லாமல் நல்ல ஒரு நாவலாசிரியராகவும் மலர வேண்டும் என்ற வாழ்த்தை இங்கே சொல்லி சென்றிருக்கிறார்கள். தலைமையேற்று அணி செய்து கொண்டிருக்கின்ற திரைப்பட இயக்குனர் திருவாளர் கீரா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் குறிப்பிடுகிற போது இரண்டு கருப்பு மலர்களை இங்கே குறிப்பிட்டார். ஒன்று நம்மிடையே உலவிக் கொண்டிருக்கிற கதாநாயகர் அன்புக்குரிய கருப்பு அன்பரசன் அவர்கள். மற்றொருவர் திருவண்ணாமலை தந்த கலைச்செல்வமாக திகழ்ந்த சிறப்புக்குரிய முரண்பாடுகளின் ஒட்டுமொத்த வடிவமாகவும் திகழ்ந்து வலம் வந்த ஒரு முற்போக்கு சிந்தனையாளர் சிந்தனை சிந்தனையாளர் அன்புக்குரிய இளவல் கருப்பு கருணா அவர்கள். கருப்பு அன்பரசன் என்ற பெயரை என் அன்புக்குரிய மாணவி மஞ்சுளா அவர்களுடைய நூல்கள் வெளியீட்டு விழாவிலே அவர்தான் வரவேற்புரை. அந்த அழைப்பதை பார்த்த உடனேயே கருப்பு அன்பரசனா என்று நினைக்கிற போது இங்கே தலைவர் சொன்னது போலவே கருப்பு கருணாதான் என்னுடைய நினைவுக்கு வந்தார். காரணம், திருவண்ணாமலை கல்லூரி தந்த இரண்டு செல்வங்கள் கருப்பு அன்பரசனும் கருப்பு கருணாவும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டிலே இளம் பேராசிரியராக முதல் நாள் நான் பணியை தொடங்கிய காலத்தில் அந்த முதல் வகுப்பிலே நான் சந்தித்த முத்திரை பதித்த மாணவர் அன்புக்குரிய கருப்பு கருணா அவர்கள். அவர் இன்றைக்கு நம்மிடையே இல்லை. ஆனால் கருணாவை நினைவுபடுத்துகிற ஒரு இனிய தோழமையாக இங்கே அன்புக்குரிய அவருடைய நண்பர் திருமிகு கருப்பு அன்பரசன் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கெல்லாம் பெருமைக்குரிய செய்தியாக அமைகிறது. இங்கே நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற பல்துறையைச் சார்ந்த பெருமக்களை நான் வணங்கி மகிழ்கின்றேன். அதே போல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா நமக்கெல்லாம் எட்டாத உயரத்தில் இருக்கிற ஒரு நிலை, பண மதிப்பை நிர்ணயிக்கிற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய பணியாளராக இருக்கிற அன்புக்குரிய மாணவ செல்வம் கருப்பு அன்பரசன் அவர்கள் மனமதிப்பை நிர்ணயம் செய்கிற ஒரு மனிதநேயராக விளங்கி கொண்டிருக்கிறார் என்பதுதான் அந்த ஆர்பிஐயை நம் பக்கத்திலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்று சொல்வது பொருத்தமுடையதாக இருக்கும். அன்றைக்கு பார்த்த அன்பரசன் எங்கள் கல்லூரியினுடைய மாணவ பேரவை தலைவன், மாணவ தலைவன். என்னை தெரியுதா சார் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு மஞ்சுளாவுடைய விழாவிலே கேட்டபோது கடந்த திங்களிலே அன்பரசன், ஆம், ஆனால் அப்போ பார்த்த அன்பரசன் வேற இல்லையா? ஆமாம், மாணவ தலைவர் இந்த வேட்டி கட்டின்னு மேடையில் காட்சியளிப்பீங்களே அப்படின்னு நினைவு கொள்ள அந்த மலரும் நினைவுகளை, பசுமை நினைவுகளை பகிர்ந்து கொண்டேன். இங்கே நூல்களை அறிமுகம் செய்ய வந்திருக்கின்ற கவிஞர் உமாசக்தி அவர்களும் கவிஞர் புனித ஜோதி அவர்களும் அவர்களுடைய இரண்டு நூல்களை, எழுத்துக்களை பற்றி சில வார்த்தைகள், மேலெழும் சொற்கள் என்ற அன்பரசனுடைய நூல்களை அறிமுகம் செய்ய வந்திருக்கிறார்கள். அன்பரசனுடைய எழுத்துக்களை அதிகமாக படிக்கிற வாய்ப்பு எனக்கு இன்னும் அமையவில்லை. ஆனால் நான் இங்கே படித்த நூலை பற்றி உங்களிடத்திலே பரிந்து பகிர்ந்து கொள்ள வந்திருக்கின்றேன். நான் படித்த நூல், நான் படித்த இலக்கியம் என்னுடைய அன்புக்குரிய மாணவ செல்வம் கருப்பு அன்பரசன் என்பதை மகிழ்ச்சியோடு இங்கே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அந்த மாணவ பருவத்திலேயே அந்த ஆளுமையின் தலைமை பண்பின் உச்சமாக திகழ்ந்த அந்த நிலைதான் நாற்பது ஆண்டுகளை கடந்த பிறகும் கூட இன்றைக்கு இலக்கிய உலகத்திலே இரண்டு நூல்களை பதிவு செய்கிற ஒரு நூலாசிரியராக இங்கே திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஏற்கனவே ஒரு நூலை அவர் படைத்திருக்கிறார். இது அடுத்தடுத்து வருகிற நூல்களுடைய அணிவகுப்பு என்று எண்ணி பார்க்கிற போது அவருடைய அந்த பணி வெறும் ரூபாய் நோட்டுகளை எண்ணுகிற அந்த பணியோடு நின்றுவிடாமல் அந்த காகிதத்தை அர்த்தமுள்ளதாக கருத்துள்ளதாக ஆக்கி நூலாக வெளியிட்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் நூல்களை அடுத்தடுத்து அடுக்கடுக்காக எண்ணிக்கொ எண்ணி பார்க்கிற நிலையிலே அவர் செயல்பட்டு கொண்டிருப்பது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி தருவதாக அமைந்திருக்கிறது. அன்பரசன் படித்த கல்லூரி திருவண்ணாமலை அரசு கல்லூரி. அவர் படிக்கிற காலத்தில் அந்த கல்லூரி பேர் போன கல்லூரியாக திகழ்ந்தது. இன்றைக்கு அதனுடைய பெயர் கலைஞர் கருணாநிதி அரசு கலைக் கல்லூரி. கல்லூரி தொடங்கப்பட்ட போது வைக்கப்பட்ட பெயரும் கலைஞர் கருணாநிதி அரசு கலைக் கல்லூரி தான். இடையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே அன்பரசன் படித்த காலகட்டத்திலே அது பெயர் போன கல்லூரியாக ஆகியிருந்தது. ஏனென்றால் தமிழ்நாடு அரசு வாழுகின்ற ஆளுமைகளுடைய பெயரிலே எந்த நிறுவனங்களும் பெயர் சூட்டப்பட்டு இருக்கக்கூடாது என்கின்ற அரசாணையின் அடிப்படையிலே அது பெயர் போன கல்லூரியாக அமைந்தது. அந்த பெயர் போன கல்லூரியிலே நானும் என்னுடைய பேராசிரியர் பணியை தொடங்கினேன். அன்பு அன்பரசன் அவர்களும் அங்கே மாணவ செல்வமாக மிளிர்ந்தார்கள், மாணவ தலைவனாக ஒளிர்ந்தார்கள் என்பதையெல்லாம் நான் எண்ணி மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பணியை அவர் செய்து கொண்டிருக்கிறார். நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் என்பார்கள். அதற்கு ஏற்ப அவர் இங்கே ஒரு பல்கலைக்கழகமாகவே திகழ்ந்து கொண்டிருக்கிறார். பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் மேடையிலே அவருடைய துணைவியாராக வீற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. பிளஸ்டு பேரண்ட்ஸ் என்று நான் குறிப்பிடுவது சிறப்பு குழந்தைகளுடைய தந்தையரை, பெற்றோரை. அந்த வகையிலே இவ்வாறு பல்வேறு பணிகளுக்கிடையிலே அந்த செல்வத்தையும் அரவணைத்து அவையத்து முந்திருக்க செய்கின்ற அந்த பணியை, அறப்பணியை, மனிதநேய பணியை செய்கிற உன்னதமான தந்தையாக, உன்னதமான பெற்றோராக இவர்கள் இரு விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அதாவது சில சில சூழல்கள் காரணமாக பொது வாழ்க்கையிலிருந்து விலகி விடுகிற அந்த தன்மையை புறந்தள்ளிவிட்டு எந்த சூழலாக இருந்தாலும் நான் இந்த சமுதாயத்திற்காக என்னை தத்தம் செய்து கொள்வேன் என்கின்ற துடிப்போடு இங்கே திகழ்ந்து கொண்டிருக்கிற அன்புக்குரிய மாணவர் அன்பரசன் அவர்களை மனமாற வாழ்த்துகின்றேன். இன்னும் பல நூல்களை அவர் படைக்க வேண்டும். அந்த அவர் வடிக்கிற கருத்து உலகமெல்லாம் சென்று பரவ வேண்டும். இன்று இன்றைய இன்றைய நிகழ்ச்சியினுடைய தொடக்கத்திலே தமிழ் தொல் தமிழரின் இசை மரபாக இருக்கக்கூடிய பறை ஒலி எப்படி ஒலித்ததோ அதுபோல கருப்பு அன்பரசனுடைய அந்த கருத்து உலகமெல்லாம் நூல்கள் வாயிலாக பரவ வேண்டும் என அன்போடு வாழ்த்துகின்றேன். கருப்பு கருணா அல்ல, அவர் பல சிந்தனைகளை அள்ளி தெளிப்பதனாலே, நூல்களாக வடிப்பதனாலே அவர் கருத்து கருணா என்று அவரை வாழ்த்தி நிறைவு செய்கின்றேன். தோழமையால் இணைந்து தமிழாய் மலர்வோம். நன்றி, வணக்கம், வாழ்த்து மகரந்தங்கள்.